மக்களுக்கு வழங்குகின்ற குடிநீர்ல கூட அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. திரு ஸ்டாலின் கட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகளே, இந்த கந்தரக்கோட்டை பகுதியில் வந்து பாருங்க. மக்கள் வெள்ளத்தை பார்த்த பிறகுமா உங்களுக்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பு இருக்குது. ஆக இன்றைய தினம் திமுக காரன் பேசுறதெல்லாம் என்ன பேசுறாங்க? எடப்பாடி பழனிசாமி எப்படி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? ஏங்க, இது நம்ம கட்சி தானே, நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம்ல? இவருக்கு என்னங்க கசக்குது? இவனை ஏன் எரிச்சல் படுறாங்க? அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் என்றைக்கு கூட்டணி வைத்ததோ அன்றைக்கே திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துடுது, பயம். திரு ஸ்டாலின் அவர்களே, எவ்வளவு அவதாரம் எடுத்து நீங்க நாடகத்தை அரங்கேற்றினாலும் மக்கள் நம்ப போவதில்லை. அதிமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக மக்களுக்கு வழங்குகின்ற குடிநீர்ல கூட அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. இன்றைக்கு இந்த மக்களுக்கு முழுமையாக தண்ணீர் கிடைக்கவில்லை என்று என்னிடத்திலே புகார் வந்திருக்கின்றது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தங்குதடை இல்லாம 2306 கிராமங்களுக்கும் தண்ணீர் நிறைய நிறைவாக கிடைக்கும். இன்றைக்கு இந்த பகுதியை குலுங்குகின்ற அளவுக்கு காட்சி பார்க்கும். இதையெல்லாம் பார்த்தும் திமுக கட்சிக்காரர் ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் இவர்கள் தான் ஆட்சிக்கு வருவோம். எடப்பாடி பழனிசாமி போற பக்கம்லாம் ஏதோ பேசிக் கொண்டிருப்பதாக சொல்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சர் பெருமக்களே, திரு ஸ்டாலின் கட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகளே, இந்த கந்தரக்கோட்டை பகுதியில் வந்து பாருங்க. மக்கள் வெள்ளத்தை பார்த்த பிறகுமா உங்களுக்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பு இருக்குது. ஆகவே இந்த மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்ற பொழுது கந்தர்வக்கோட்டை 2026 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று விட்டோம் என்பதை காட்டுகிறது. ஆக இன்றைய தினம் திமுக காரன் பேசுறதெல்லாம் என்ன பேசுறாங்க? எடப்பாடி பழனிசாமி எப்படி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? ஏங்க, இது நம்ம கட்சி தானே, நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம்ல? இவருக்கு என்னங்க கசக்குது? இவனை ஏன் எரிச்சல் படுறாங்க? அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் என்றைக்கு கூட்டணி வைத்ததோ அன்றைக்கே திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துடுது, பயம். ஆக 2026 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும்.
உடனே திரு ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் பேசுவது, எடப்பாடி பழனிசாமி மதவாத கட்சியோட சேர்ந்துட்டாங்க. இப்ப நீ எந்த கட்சியோட போய் சேர்ந்திருந்த? 1999 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சாங்களா இல்லையா? 2001 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சுதா இல்லையா? வச்சாங்களா? அப்போ என்ன கட்சி அது? இப்போ மதவாத கட்சி, அப்போ நல்ல கட்சி. எவ்வளவு டிராமா பண்றாங்க பாருங்க. மக்களை திசை திருப்புவதற்காக ஏதேதோ பேசி மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, எவ்வளவு அவதாரம் எடுத்து நீங்க நாடகத்தை அரங்கேற்றினாலும் மக்கள் நம்ப போவதில்லை. 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும். தனி பெரும் பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். அது மட்டும் இல்ல, இன்னொரு அமைச்சர் சொல்றார், அங்க வந்து வியாபாரம் ஆகல, கடை விரிச்சு வச்சிருக்கிற வியாபாரம் ஆகலின்னு. ஏ அண்ணா திமுக ISI மாதிரி, ISI முத்திரை எப்படி அது மாதிரி மக்களிடத்திலே செல்வாக்கு மிக்க கட்சி. உங்க கட்சி மாதிரி வீடு வீடா போய் கதவை தட்டி திமுக உறுப்பினரா சேருங்க சேருங்க என்று கெஞ்சுகின்ற கட்சி அல்ல. இந்தியாவில் எந்த கட்சியாவது வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்ப்பதற்கு பிச்சை எடுத்த கட்சி உண்டா? திமுக கட்சியினால பிச்சை எடுக்கிறாங்க. அவர்கள் நம்மை பார்த்து பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது? அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்குள்ள கட்சி. திமுக மக்கள் செல்வாக்கை இழந்து விட்டது, அவருடைய தொண்டர் செல்வாக்கு இழந்து விட்டது. அங்கே உறுப்பினர் சேர்வதற்கு கூட யாரும் முன் வராத காரணத்தினால்தான் கதவை தட்டி தட்டி வீடு வீடா பிச்சை எடுப்பதை போல திமுகவிலே உறுப்பினர் சேர்க்கை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு பேரை வச்சிருவாங்க அழகா மக்களை ஏமாற்றுவதற்காக. மக்களே உஷாரா இருங்க. யாராவது செல்போன் நம்பர் கேட்டா திமுக காரன் கொடுத்துடாதீங்க. அவன் ஏதாவது நேரத்தில் நீங்க போன் பண்ணுவாங்க, நீங்க ஏதாவது ஊர்ல இருப்பீங்க, அப்ப நான் வெளியூர்ல இருக்குன்னு சொன்னா வீட்டுல வந்து அடிச்சிட்டு போயிடுவான். எல்லாம் உஷாரா இருக்க வேணும். ஏன்னா உங்களை ஓட்டு சேர்த்ததுக்காக வர்றாங்க. உங்க வீட்டுல என்னென்ன இருக்குது, நீங்க எப்படி இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் செல்போனை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கட்சி தேவையா? அது மட்டும் இல்ல, இப்ப உங்களுடன் ஸ்டாலின்னு இது மாதிரி விளம்பரத்தாள் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வர இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் இதை பயன்படுத்துறாங்க. இதுல என்னன்னா 46 பிரச்சனை உங்களுக்கு இருக்குது. அந்த 46 பிரச்சனையும் இந்த திமுக தீர்த்து வைக்குமா? இன்னும் எவ்வளவு நாள் இருக்குது? இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. இன்னும் 8 மாசம் தான் இந்த ஆட்சி இருக்குது. இந்த 8 மாசத்துல எப்படி இதெல்லாம் தீர்த்து வைப்பீங்க? அப்படின்னா இது வரைக்கும் 4 ஆண்டு காலமா இந்த அரசாங்கம் என்ன செஞ்சது? 46 பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுது இல்ல? ஏன் 4 வருஷம் தூங்கிட்டு இருந்தீங்க? உங்ககிட்ட தானே அரசாங்கம் இருக்குது. உங்களுக்கு 46 பிரச்சனை இருப்பதுன்னு நீங்களே நோட்டீஸ்ல அடிச்சு கொடுத்துருக்கிறீங்க. அப்படி இருக்கின்ற பொழுது 46 பிரச்சனை தீர்க்காத அரசாங்கம் தேவையா? இதே மாதிரிதான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் ஊர் ஊரா போய் ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்கிட்டு மக்களை எல்லாம் வர சொல்லி அமர வச்சு அப்ப மக்கள்கிட்ட கேட்கிறாரு, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நிறைய உங்களுக்கு செய்ய இருக்குது, அதனால நீங்க எல்லாம் உங்களுடைய குறைகள் எல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க, நான் பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு தூக்கிட்டு போய் வீட்டுல பத்திரமா வச்சிருக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சீலை உடைச்சு பெட்டியை திறந்து பூட்டை திறந்து பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து குறையை தீர்க்கிறனாங்க. அப்புறம் எதுக்கு இது? இப்ப எதுக்கு அது இருக்குது? ஏற்கனவே மக்களுடைய பிரச்சனைய மனுவா கொடுத்தாச்சு இல்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் பிரச்சனை இருக்குது நீங்களே கொடுக்குறீங்க? அப்படி எல்லாம் இந்த ஆட்சியில பிரச்சனை தீர்க்கவில்லை. ஏற்கனவே நீங்கள் வாங்கினது அத்தனையும் பொய். மக்களை ஏமாற்றுவதற்காக அந்த மனு வாங்கின்ற நாடகத்தை திமுக தலைவர் அரங்கேற்றிருக்கிறார். ஆக இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி தேவையா சொல்லுங்க?